Praise the Lord. ஏசப்பா இந்த நாளில் உங்களோட கூட இருக்கிறாங்க. உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு பலவீனத்தின் நிமித்தம் நீங்கள் இன்றைக்கி சோர்ந்து போயிருக்கிறீங்க, கவலையோடு இருக்கிறீங்க, அப்படிதானே? இந்த நாளில் அவருடைய வார்த்தையின் மூலமாக ஏசப்பா உங்களை பலப்படுத்துவார். இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை 2 ராஜாக்கள் 20வது அதிகாரம் 5வது வசனம். 2 Kings chapter 20 verse 5. உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ நான் உன்னை குணமாக்குவேன். I have heard your prayer, I have seen your tears, behold I will heal you. Hallelujah. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு பலவீனத்தின் நிமித்தம் நீங்கள் பாதிக்கப்பட்டு, ஏதோ ஒரு வியாதி, ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிற ஒரு சூழ்நிலையின் மத்தியில் நீங்கள் இருக்கலாம். அந்த வியாதி நிமித்தம் நீங்கள் இன்னைக்கு கண்ணீரோட, நீங்கள் கவலையோட நீங்கள் இன்னைக்கு இருக்கிறீங்க. அநேக நாட்கள் நீங்கள் ஜெபிக்கிறீங்க, ஏசப்பா இந்த வியாதியிலிருந்து, இந்த பலவீனத்திலேருந்து, இந்த ஒரு கண்டிஷன் என்னுடைய சரீரத்தில் இருக்குது, இந்த கண்டிஷன் மாற்றத்தை நீங்கள் கொடுங்கப்பா, இந்த வியாதியிலேருந்து ஒரு விடுதலையை கொடுங்கப்பா, அந்த பலவீனம் என்னை விட்டு நீங்கட்டும் அப்படின்னு சொல்லி கண்ணீரோட நீங்கள் விண்ணப்பத்தோட நீங்கள் ஜெபிச்சு கொண்டு இருக்கிறீங்க. இயேசு சொல்லுகிறார், உன்னுடைய விண்ணப்பத்தை நான் கேட்டேன், உன்னுடைய கண்ணீரை நான் கண்டேன், நான் உன்னை குணமாக்குவேன் என்று இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறார். அவருடைய கரங்கள் நம்மளை தொடுகின்ற பொழுது நமக்குள்ள ஒரு அற்புதங்கள் நடக்கும், ஒரு அற்புத சுகத்தை நீங்க பெற்றுக்கொள்வீங்க. ஏசப்பா உங்களுடைய கரத்தை என் மேல நீங்க தொடுங்கப்பா, நீங்க தொடுகின்ற பொழுது எனக்கு ஒரு புதிய விடுதலை உண்டாகும், எனக்குள்ள இருக்கிற அந்த பலவீனங்கள் நீங்கும் அப்படின்னு சொல்லி விசுவாசத்தோடு நீங்க ஜெபிச்சீங்க அப்படின்னா நிச்சயம் ஏசப்பா இந்த நாள்ல உங்களுக்கு ஒரு விடுதலை தருவார். உங்களுடைய குடும்பத்துல யாரோ ஒருத்தங்க ரொம்ப பலவீனப்பட்டு இந்த நாள்ல ஆண்டவரே ஏசப்பா நீங்க அவங்களுக்கு ஒரு சுகத்தை நீங்க கொடுங்கன்னு சொல்லி நீங்க விசுவாசத்தோட நீங்க ஜெபிச்சு பாருங்க. நிச்சயம் ஏசப்பா உங்களுக்கு ஒரு விடுதலை தருவார். நீங்க யாருக்காக ஜெபிக்கிறீங்களோ அவங்களுக்கும் அவங்களுடைய பலவீனத்துல இருந்து ஏசப்பா ஒரு விடுதலை தருவார். அப்போ நீங்க இந்த நாள்ல விசுவாசத்தோட கேளுங்க, ஏசப்பா உம்முடைய தழும்புகளால நாங்க ஆண்டவரே குணமானோன்னு சொல்லி நாங்க சாட்சி சொல்லணும்ப்பா. குணமாக்குங்க, குணமாக்குங்க, குணமாக்குங்கப்பா. இன்னைக்கு அநேகருடைய இருதயத்துல கூட அவங்க கவலையோட இருக்கிறாங்க, வேதனையோட இருக்கிறாங்க. ஏதோ ஒரு பிரச்சனை, என்னைக்கோ நடந்த பிரச்சனை நிமித்தமா கூட அவங்க இன்னைக்கு கவலையோட இன்னைக்கு இருக்கிறாங்க. ஏசப்பா இருதயத்துல ஆண்டவரே ஏசப்பா நீங்க எங்களுக்கு ஆண்டவரே ஒரு சமாதானத்தை கொடுங்க. ஆண்டவரே ஏசப்பா அந்த கவலைகள் கஷ்டங்கள் நீங்கட்டும் அப்படின்னு சொல்லி விசுவாசத்தோட கேளுங்க. ஏசப்பா குணப்படுத்துவார். ஏசப்பா எல்லா இருதயத்துல இருக்கிற கவலைகள் கஷ்டங்கள் எல்லாவற்றையும் நீக்கி போடுவார். எல்லா பாரங்களையும் ஏசப்பா நீக்கி போடுவார். ஹல்லேலூயா. ஏசப்பா உங்களோட கூட இருக்கிறார். அதனால சோர்ந்து போகாதீங்க. உங்களுடைய விண்ணப்பத்தை அவர் கேட்டார், உங்களுடைய கண்ணீரை அவர் பார்த்து கொண்டே இருக்கிறார். நிச்சயம் சுகமாக்குவார். இயேசுவின் நாமத்தினால நீங்க குணமாக போறீங்க. நிச்சயம் ஏசப்பா உங்களை சுகமாக்குவார். அவர் உங்களை அவருடைய தழும்புகளால குணமாக்குவார். அவர் உங்களோட கூட இருக்கிறார். நாம் எல்லாரும் கண்களை மூடி ஜெபிக்கலாம்.
எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே ஏசப்பா, பிள்ளைங்க இந்த நாளில் ஆண்டவரே ஏசப்பா விசுவாசத்தோடு ஜெபிக்கிறாங்க. ஆண்டவரே ஏசப்பா, நீங்க பிள்ளைங்களுக்கு ஒரு விடுதலை கொடுங்க. ஆண்டவரே, உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினால பிள்ளைங்களை கழுவுங்க. ஆண்டவரே ஏசப்பா, நீங்க தகப்பனே ஏசப்பா ஒரு பரிபூர்ண ஒரு விடுதலையை கொடுங்கப்பா. இயேசுவின் நாமத்தினால, இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம், விசுவாசத்தோட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாளில் விசுவாசத்தோட ஜெபிக்கிற எல்லாருடைய வாழ்க்கையிலும் இயேசுவே நீங்க தகப்பனே ஒரு அற்புத சுகத்தை நீங்க கட்டளையிடுங்கப்பா. ஆண்டவரே, எல்லா வியாதிகள் நீங்கட்டும், பலவீனங்கள் நீங்கட்டும். ஆண்டவரே ஏசப்பா, எல்லா தகப்பனே ஏசப்பா கிரிட்டிக்கலான கண்டிஷன்ல இருந்து ஆண்டவரே பிள்ளைங்க சுகமாகட்டும்ப்பா. நீங்க அற்புதங்களை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். இந்த நாள்லையும் எத்தனையோ பேர் அவங்க வியாதி நிமித்தமாக, பலவீனத்தின் நிமித்தமாக அநேகர் இன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ஸில் அவங்க வேதனையோடு இருக்கிறாங்க. எல்லாருக்காகவும் ஜெபம் பண்ணுங்க. ஏசப்பா எல்லாருக்கும் ஒரு பரிபூரண சுகத்தை கட்டளையிடுவார். எல்லாரையும் ஏசப்பா நேசிக்கிறார். நிச்சயம் ஏசப்பா எல்லாருக்கும் ஒரு அற்புதத்தை செய்வார். விசுவாசத்தோட எல்லாருக்காகவும் ஜெபம் பண்ணுங்க. இந்த நாளில் நீங்களும் ஜெபிச்சிருக்கிறீங்க. ஏசப்பா உங்க வாழ்க்கையிலையும் அற்புதங்களை செய்வார். God bless you. Have a blessed day.